கோட்டையில பிறந்தாலும் ஆண்டவன் போட்ட புள்ளி எப்பவுமே மாறாது. ஆண்டவனுடைய குறியிலிருந்து யாரும் தப்பிக்க முடியாது. நாளைக்கு நான் என்னவா ஆகிறேன் பாரு, நான் இப்படிலாம் இருப்பேன் பாரு, என் நிலைமை பாரு, நாளைக்கு என்னமா வசதி காமிக்கிறேன் பாருன்னு ஒருத்தர் சவால் விடுவான். ஆனா யாரை என்ன நிலைமையில் வைக்க வேண்டும் என்று ஆண்டவன் முடிவெடுக்கணுங்க. ஆண்டவன் முடிவெடுக்காம எதுவுமே நடக்காது. இன்னைக்கு நான் இப்படி இல்லாம அவதிப்படணும், இவங்க கிட்ட எல்லாம் நான் அவமானப்பட்டு கலங்கி நிற்கணும்னு என் தலையில எழுதிட்டோமே, என்ன செய்வேன் அம்மா? பிறந்த நாள் முதல் கொண்டு இது நாள் வரை என் வாழ்க்கையிலே கண்டதெல்லாம் துன்பம் துயரம் தான். நான் ஒரு நாள் நிம்மதியாக வாழ்ந்தது அம்மா. தேராடும் வாழ்வு என்று ஓடோடி வந்து என்ன போராட வைத்தானடி, கண்ணில் நீரோட வைத்தானடி, கண்ணில் நீரோட வைத்தானடி. எட்டடுக்கு மாளிகையில் ஏற்றி வைத்த என் தலைவன் விட்டு விட்டு சென்றானடி, என்று வேறுபட்டு நின்றானடி, இன்று வேறுபட்டு நின்றானடி. அம்மா கையாளவே உள்ளம் வைத்து கடல் போல ஆசை வைத்து விளையாட சொன்னாரடி, என்னை விளையாட சொன்னானடி, அவனும் விளையாடி விட்டானடி. எட்டடுக்கு மாளிகையில் ஏற்றி வைத்த என் தலைவன் விட்டு விட்டு சென்றானடி, இன்று வேறுபட்டு நின்றானடி, இன்று வேறுபட்டு நின்றானடி. காலங்கள் உள்ளவரை கண்ணியற்கு ஆக்கும் இந்த காதல் வர வேண்டாமடி, எந்த கோலம் வர வேண்டாமடி, எழுந்தேன் கோலம் வர வேண்டாமடி. எட்டடுக்கு மாளிகையில் ஏற்றி வைத்த என் தலைவன் விட்டு விட்டு சென்றானேடி, இன்று வேறுபட்டு நின்றானடி, இன்று வேறுபட்டு நின்றானடி.
ஏய் ஜேபி எங்க? ஜேபி
கையாளவே உள்ளம் வைத்து களம் போல ஆசை வைத்து விளையாட சொன்னானடி, என்னை விளையாட சொன்னானடி, அவனோ விளையாடி விட்டானடி.
சிவானி வா போலாம்.
எட்டடுக்கு மாளிகையில் ஏற்றி வைத்த என் தலைவன் விட்டு விட்டு சென்றானடி, வேறுபட்டு நின்றானடி, என்று வேறுபட்டு நின்றானடி.
யார் வீட்டு பையன்? எத்தனை வாங்க.
அம்மா நீ நல்லா கிணறானே, நிழலெல்லாம் மரமானே, வாழ்க்கையில் ஏமாந்தனே, நானும் வாழ்க்கையில் ஏமாந்தனே, நானும் வாழ்க்கையில் ஏமாந்தனே. எட்டடுக்கு மாளிகையில் ஏற்றி வைத்த என் தலைவன் விட்டு விட்டு சென்றானடி, இன்று வேறுபட்டு நின்றானடி, இன்று வேறுபட்டு நின்றானடி. அம்மா இது எங்கு முடிகின்றதோ அங்கே என் வாழ்க்கையும் முடியட்டும். நான் வாழக்கூடாது தாயே, நான் வாழ மாட்டேன் அம்மா. இந்த உலகத்தில் நான் பெண்ணாக பிறந்து நான் பட்ட துன்பமெல்லாம் போதும் தாயே.
ஜேபி இருக்குதா? ஜேபி அங்க இருக்குதா?
சக்திவேல், அடுத்தடுத்து அன்பளிப்பும் தாய் வீட்டு சீரும் பட்டு புடவையும் எத்தனை கோடிதான் நாம சம்பாதித்து சேர்த்தாலும் இந்த மாதிரி அன்பையெல்லாம் சத்தியமா என்னால மறக்கவே முடியாதுங்க. அடுத்த பிறப்புன்னு மறு ஜென்மம் இருந்தா உங்க வயிற்றுல நான் ஒரு மகளா பிறக்கணும். ஓடக்கார.